வணக்கம், இது Nijakkan. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது நான்கு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக அதிகரித்திருக்கின்றது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றது. அந்த அகழ்வின் போது நான்கு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழியில இதுவரைக்குமே ஐம்பத்தி ஆறு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் இதுவரைக்கும் ஐம்பது எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டும் இருக்கின்றன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் ஆணையாளர் மிராக் ரஹீம், காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ஞா ரனிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா இவர்களின் தலைமையிலான குழுவினரும் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாக இருந்தனர். அத்தோடு யாழ் செம்மணியில மூன்று குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டமை போரின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை நினைவூட்டுகின்றது என்று சொல்லி பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் எக்ஸ் தளத்தில் இட்டிருக்கிற பதிவில் இலங்கையின் செம்மணியில மூன்று குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டமை போரின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை நினைவூட்டுகின்றது. இன்றைய கலந்துரையாடல் ஒன்றில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா என்ன நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்பதை வெளியுறவு செயலாளரிடம் கேட்டேன். பிரித்தானியா மேலும் என்ன தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை வழங்க முடியும் என்பதை பார்ப்பதில் அவர் மகிழ்ச்சி அடைகின்றார் என்பதை நான் மிகவும் வரவேற்கின்றேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அங்கு இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, மர்ம வாகனம் செம்மணியை நோட்டமிடுவதாக ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்தன. அந்த செய்திகள் முழுமுழுதாக உண்மை. அந்த மர்ம வாகனமானது எனது வீட்டு அருகாமையிலும் வந்திருந்தது. வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதே இதன் நோக்கமாகவும் இருந்தது. வழக்கு தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து தொடக்கம் இரண்டாயிரம் வரையான காலப்பகுதியிலே இங்கு கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலையில நீதிமன்ற செயற்பாடுகளும் காவல்துறை செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயல்பாடுகள் அனைத்தும் இராணுவத்தின் வசம் இருந்ததால் மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதியவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில நான் இந்த விடயத்தை இன்று கையில் எடுத்தால் அரியாலை பகுதியில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையில இந்த சாட்சியங்களை அச்சுறுத்துகின்ற இல்லையென்றா இந்த சாட்சியங்களை சாட்சி கூற வருவதை தடுப்பதாக இந்த செயற்பாடுகள் காணப்பட்டும் இருக்குது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய புதைகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே பதினைந்தாவது புதைகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் வீதி பொன்னம்பலம் சந்திக்கு அருகாமையில் இருக்கின்ற இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்போதும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த இராணுவ முகாம் அமைந்திருக்கின்ற தனியார் காணிக்குள் தான் அந்த மர்ம வாகனம் சென்றது. இதனை நான் அவதானித்தேன். நான் வசிக்கின்ற வீட்டுக்கான வீதியானது எனது வீட்டுடனேயே முடிவடைகின்றது. ஆகையால் வேறொரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வருவதற்கான அவசியம் இல்லை. இரண்டு வாகனங்கள் இவ்வாறு வந்திருந்தது. இதனை நேரில் கண்ட ஒருவர் தனக்கு அதாவது அதனை நேரில் கண்ட ஒருவர் எனக்கு அதனை தெரிவித்தும் இருக்கின்றார். ஆகவே இவ்வாறான அச்சுறுத்தல்கள் எவ்வாறான செயற்பாடுகள் நடந்தாலும் இந்த வழக்குல நான் உறுதியாக இருக்கின்றேன் என்று சொல்லி மக்களும் உறுதியாக தமது சாட்சியங்களை தருகின்றார்கள். இதன் மூலம் பல உண்மைகள் வெளிவருகின்றன. அதனை நாங்கள் நீதிமன்றத்திற்கு செயற்பாட்டுக்கு, அதாவது இந்த விடயங்களை எல்லாத்தையுமே நாங்கள் நீதிமன்ற செயற்பாட்டுக்கு சமர்ப்பித்து தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான நீதிக்கான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுப்போம், அதாவது நானும் முன்னெடுப்பேன் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். அத்தோடு செம்மணி மனித புதைகுழியில அகழ்வு இடம்பெறும் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏசிபி இயந்திரத்தின் மூலம் தற்காலிக கால்வாய் அமைக்கும் பணிகள் இடம்பெற்றிருந்த நிலையில மூன்று இடங்கள்ல மனித என்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து கால்வாய் அமைக்கும் நடவடிக்கை வந்து நிறுத்தப்பட்டது. புதிய புதைகுழி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில தோண்டப்பட்ட குழிகளிலும் மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினோராம் நாள் அகழ்வு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதன்போது மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியைச் சூழ உள்ள பகுதிகளில் சிரமதான பணிகள் இடம்பெற்றன. மேலும் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் குழிக்குள் மழைநீர் தேங்காது வெளியேறுவதற்கான முன்னேற்பாடாக ஏசிபி இயந்திரம் மூலம் தற்காலிக கால்வாய் அமைக்கும் நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அன்னளவாக இருபது மீட்டர் நீளமுள்ள கால்வாய் வெட்டப்பட்ட நிலையில மூன்று இடங்கள்ல மனித என்பு எச்சங்கள் வெளிவந்ததால் கால்வாய் வெட்டும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது நடைபெறும் அந்த அகழ்வு பணிகளோடு இதனையும் இணைத்து தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் இடம்பெறவுள்ளன. அத்தோடு செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று சொல்லி செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ சோமதேவாவின் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிகளில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணிப்பாளர்கள் என்ற உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பமாகியும் இருந்தன. குறித்த இந்த பகுதியில் இடம்பெற்ற அகழ்வின் போது கடந்த ஐந்தாம் திகதி மண்டையோடு ஒன்று அடையாளம் காணப்பட்ட நிலையில நேற்று மேலும் சில மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு அவை துப்புரவு செய்யப்பட்டு வருகின்றன. அவை தொடர்பான எண்ணிக்கைகள் அறிக்கையிடப்படவில்லை. எதிர்வரும் நாட்கள் அறிக்கையிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த எச்சங்களும் குழப்பகரமாகவே காணப்படுகின்றமையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறித்த பகுதியிலிருந்து கடந்த நான்காம் திகதி சிறுமியின் ஆடை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இவை ஒருபுறம் இருக்க, கிருசாந்தி படுகொலை வழக்கின் சாட்சியான முன்னாள் ராணுவ சிப்பாய் கூறியதை போன்று அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என்று சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் செம்மணிக்கு விஜயம் செய்து பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் ராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ச சொல்லியதைப் போல அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதியை பெறுவதற்கு நாங்கள் போராடுவதில் உறுதியாக இருக்கின்றோம். இந்த இடத்திலேயே முன்வைக்கின்ற கோரிக்கை என்ன என்று சொன்னால், நீங்கள் அனைவரும் உங்களது தளங்களில் இருந்து இந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தாயக உறவுகள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற உறவுகளும் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம்தான் இந்த செம்மணி புதைகுழிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரசாங்க, அதாவது ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகம் எங்கும் விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு காணப்படுகின்றது. நாங்கள் செம்மணியை வைத்து எமது நீதி கோருகின்ற பயணத்தை பலப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் நமது இனத்திற்கான நீதியை என்றோ ஒரு நாள் பெற்றுக்கொள்ளலாம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. செம்மணிக்காக எமது குரல்கள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்திற்கு என்னதான் நீதி கிடைக்கப் போகின்றது, இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது, இன்னும் எத்தனை மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் வெளிவரப் போகின்றன என்பதனையெல்லாம் நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் மத்தியில் இருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.